Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் ஊடகவியலாளரின் வீட்டின் மீது இனந்தெரியாத நபர்கள் புகுந்து உடைமைகளுக்கு தீ வைத்து வன்முறையில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக வடமாகாண ஆளுநரின் பணிப்பின் பிரகாரம் வடக்கு மாகாண சிரேஷ்ட பொலிஸ் மா அதிபரின் கீழ் இயங்குகின்ற 4 போலீஸ் குழுக்கள் விசேடமாக அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கான காரணம் தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசாரின் தடயவியல் பிரிவினர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து தடயங்களை சேகரித்தனர். அத்துடன் போலீஸ் விசேட கைரேகை நிபுணர்கள் பொருட்கள் மற்றும் வாகனங்களை எரிக்க பயன்படுத்திய பெட்ரோல் கொண்டுவரப்பட்ட கொள்கலனை கைரேகை பரிசோதனைக்கு உட்படுத்திய போது இருவரின் கைரேகை அடையாளங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. தாக்குதல் சம்பவத்தை நடத்தியவர்கள் 10 லட்சத்துக்கும் பெறுமதியான பொருட்களையும் வாகனத்தையும் சேதப்படுத்தியுள்ளனர். வன்முறையில் ஈடுபட்ட கும்பல் வீதியினூடாக தப்பிச் சென்ற CCTV காணொளிகள் போலீசாருக்கு கிடைத்துள்ளன. இவற்றை கொண்டு போலீசார் பல கோணங்களிலும் விசாரணைகளை தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றனர். சம்பவத்தை தொடர்ந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் ஊடகவியலாளரின் வீட்டிற்கு வருகை தந்து குறித்த தாக்குதல் சம்பவம் ஊடகவியலாளருக்கு அச்சத்தினை ஏற்படுத்தும் வகையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே குறித்த விடயம் தொடர்பில் அரசு தரப்பினர் உரிய அதிகாரிகள் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரியுள்ளார். மேலும் வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவர் CVK Sivagnanam சம்பவ இடத்திற்கு வருகை தந்து குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பிலே குற்றவாளிகள் இனம் காணப்பட்டு அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் பிரச்சினை தொடர்பில் நேரில் பேசி ஆராயப்பட வேண்டும், வன்முறை என்றும் தீர்வாகாது என்ற கருத்தினை முன்வைத்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தின் தலைவர் கு. செல்வகுமார் குறித்த தாக்குதலுக்கு கண்டனம் வெளியிட்டதுடன் சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
இல்லை, வீட்டை இல்லை.
முதலாவது அடி 6 பேர் வந்தாங்க. உள்ளுக்கே வந்தது.
ஒன்றுமே எழுதல, அப்படி எழுதவும் இல்லை.
வேறு என்ன இதாக இருக்கும்?
ரைட்.
ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபன் அவர்களுடைய வீட்டின் மீது இன்று அதிகாலை 12:30 மணியளவிலே முகங்களை மூடி கட்டியவாறு வந்த இனந்தெரியாத நபர்கள் சிலர் ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். வீட்டில் இருந்த உடைமைகள் மீது நெருப்பு தீ மூட்டி எரிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய மோட்டார் சைக்கிள் எரித்து சேதமாக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய சகோதரருடைய ஆட்டோ வாகனம் எரித்து சேதமாக்கப்பட்டிருக்கிறது. அதனை விட அவருடைய சகோதரருடைய வியாபார நடவடிக்கைகளுக்காக அவர் கொள்வனவு செய்து வைத்திருந்த பலசரக்கு பொருட்களும் லட்சக்கணக்கான பெறுமதியான பலசரக்கு பொருட்கள் எரித்து நாசமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது ஊடகத்துறைக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். இந்த இடத்தில் ஒரு துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. திருநங்கைகளை அவமானப்படுத்தாதே என்ற ஒரு துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையிலே இந்த துண்டு பிரசுரம் இந்த தாக்குதல் நடத்தியவர்களுடைய உண்மையான பின்னணியை மூடி மறைப்பதற்காக வேண்டுமென்று இவ்வாறு இந்த துண்டு பிரசுரம் இங்கே போடப்பட்டிருக்கிறது என்றுதான் நாங்கள் சந்தேகிக்கின்றோம். இது நிச்சயமாக இது திருநங்கைகள் சம்பந்தப்பட்ட ஒரு தரப்பினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்பதுதான் எங்களுடைய உறுதியான சந்தேகமாக இருக்கிறது. கடந்த சில ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்குக்கு விஜயம் செய்திருந்த பொழுது ஒரு ஊடகவியலாளராக பிரதீபன் அவர்கள் கடந்த 15 வருடங்களாக ஊடகத்துறையிலே பணியாற்றி கொண்டிருப்பவர். அவர் அந்த ஜனாதிபதியினுடைய நிகழ்வுகளை செய்து அங்கே செய்தி சேகரிப்பதற்காக செல்வதற்கு முயன்ற பொழுது அவரை அனுமதிக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருப்பதாக பாதுகாப்பு தரப்பினால் அறிவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லி அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. வந்து அந்த விடயம் தொடர்பாக அவர் பல தரப்புகளுக்கும் முறைப்பாடு செய்திருக்கின்றார். குறிப்பாக இந்த சர்வதேச ஊடகங்கள் மற்றும் தூதரகங்களுக்கும் அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டமை தொடர்பாக அவரால் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் 2010-11ஆம் ஆண்டிலிருந்து அவர் புனர்வாழ்வுக்கு வெளியில் வந்ததிலிருந்து அவர் இந்த ஊடகத்துறைக்குள் தான் பிரவேசித்து ஊடகப் பணியிலே தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். இதுவரை காலமும் எத்தனையோ அரசியல் பிரமுகர்கள் தென்னிலங்கையிலிருந்து வந்த பொழுது அந்த நிகழ்வுகளை எல்லாம் அவர் கவர் பண்ணியிருக்கிறார். அவ்வாறு இருக்கிற பொழுது திடீரென்று தனக்கான அந்த அனுமதி மறுக்கப்பட்டமையானது வந்து தன்னுடைய அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் வேண்டுமென்றே தன்னை அவமானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் மற்றும் தன்னுடைய தொழிலை சுதந்திரமாக செய்ய முடியாத ஒரு நெருக்கடி நிலைக்குள் தான் தள்ளப்பட்டிருப்பதாகவும் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளான நிலைமையிலே அவரால் அந்த முறைப்பாடுகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக ஒரு சில ஊடகங்களிலும் செய்திகள் வந்திருக்கிறது. அவ்வாறு அனுமதிக்கப்படவில்லை என்பது தொடர்பாக வெளிவந்த செய்திகள் தொடர்பாக பிரதீபனிடம் உளவு பிரிவினரால் விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த பின்னணியில் வைத்து பார்க்கிற பொழுது இவ்வாறான ஒரு செய்தியை வெளியிட்டமைக்காக அல்லது இவ்வாறான அனுமதி மறுக்கப்பட்டமை தொடர்பாக அவர் தூதரகங்களுக்கோ அல்லது இந்த சர்வதேச ஊடகங்களுக்கோ தகவல் தெரியப்படுத்தியமைக்காக வந்து ஒரு அச்சுறுத்துகின்ற நோக்கத்தோடு இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகம்தான் இருக்கிறது. இது அரச புலனாய்வு பிரிவுக்கு தெரியாமல் இந்த தாக்குதல் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதற்கு முழு பொறுப்பையும் வந்து அரச புலனாய்வு பிரிவினர் ஏற்க வேண்டும். இது ஊடக சுதந்திரத்திற்கு விடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். முன்னாள் போராளிகளுக்கு இந்த மண்ணிலே வேலை வாய்ப்பு பெறுவதற்கோ அல்லது சுதந்திரமாக அவர்கள் தாங்கள் விரும்புகிற ஒரு தொழில் செய்வதற்கோ முடியாத ஒரு நிலைமை 15 ஆண்டுகளின் பின்னர் இன்றும் நீடித்துக் கொண்டிருப்பதைத்தான் காட்டுகிறது.
ஊடகவியலாளர் பிரதீபனுடைய இல்லத்திலே நடத்தப்பட்ட தாக்குதல், குறிப்பாக அவர்களுடைய ஓட்டோ மற்றும் மோட்டார் சைக்கிள்களுக்கான அதுகளை எரியூட்டிய சம்பவங்கள் ஒரு மிகவும் கண்டிக்கத்தக்க வன்முறையாக பார்க்கப்படுகிறது. பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பேசப்பட வேண்டியதை தவிர வன்முறைகள் மூலம் தீர்க்கப்பட முடியாது என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் கவனத்தில் கொள்ள வேணும். இது ஒரு ஊடகவியலாளர் தாக்கப்படுறது ஒரு கவலைக்குரிய விடயம். ஊடக சுதந்திரத்துக்கு ஒரு அச்சுறுத்தலாக அமையலாம். ஆகவே இந்த நிகழ்வுக்கு பிரச்சனை இருந்தால் அதை ஊடகவியலாளரோடு பேசி தீர்க்கலாம், தீர்க்க வேணுமே தவிர வன்முறையை நாடுவது தவறான அணுகுமுறை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சக ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீடின் மீது நேற்றிரவு 11 மணி அளவில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் அவரது மோட்டார் பைக்கு, ஆட்டோ, அவரது வீடு முன்பகுதி எரிக்கப்பட்டிருக்கின்றன. கும்பல் ஒன்று, 3 மோட்டார் பைக்கில் வந்த கும்பல் ஒன்று இந்த தாக்குதலை செய்துவிட்டு தப்பித்து சென்றிருக்கிறார்கள். இது ஒரு ஊடகவியலாளர்களின் அச்சுறுத்தும், ஒரு ஊடகவியலாளரின் அச்சுறுத்தும் செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். கடந்த காலங்களில் ஆயுத முனையில் எங்களை தாக்கி ஊடகவியலாளர் அச்சுறுத்தி ஊடக தொழிலையே அச்சுறுத்தல்கள் மத்தியில் மேற்கொள்ள முடியாத ஒரு சூழலில் வைத்திருந்தது போல இப்போத்த சமகால பகுதியில் ஊடகவியலாளர்களை இப்படியான பெட்ரோல் ஊற்றி கொளுத்துவது, கூப்பிட்டு முறையிட்டு என்ன போலீஸ் நிலையம் அழைத்து அவர்களை வாக்குமூலம் என்று சொல்லி அச்சுறுத்துவது போன்ற பல செயல்பாடுகள் நாளாந்தம் இடம்பெற்று வருகின்றன. இதன் ஒரு இப்போ நடந்த இந்த செயல்பாடு தம்பித்துரை பிரதீபன் வீடு தாக்கப்பட்டமையை யாழ் ஊடக மையம் வன்மையாக கண்டிக்கிறது. இதற்கான விசாரணைகளை முன்னெடுத்து போலீசார் தீவிரமாக இந்த தீய செயலை மேற்கொண்டவர்களை உடனடியாக கைது செய்து அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்று அதி மேதகு நாட்டின் ஜனாதிபதி அவர்களை வேண்டி நிற்கின்றோம். நடவடிக்கை எடுப்பதன் ஊடாகத்தான் நாங்கள் தொடர்ந்து இந்த ஊடகவியலாளர் தமது பணியை மேற்கொள்ள முடியும் என்பதை சொல்லுவதோடு, அடுத்து இந்த தாக்குதலால் மன உளைச்சல், அதாவது பயம் மீதி ஊடகவியலாளர்கள் தங்கள் வீட்டிலே உறங்க முடியாத ஒரு சூழலை இந்த தாக்குதல் அச்சுறுத்தல் மேலதிக ஊடகவியலாளருக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இந்த தாக்குதல் சம்பந்தமான உடனடி நடவடிக்கையை மேற்கொண்டு அந்த தாக்குதலை மேற்கொண்டவர்களை கைது செய்து நீதிமன்றம் முன் முற்படுத்துமாறு வேண்டி நிற்கின்றோம். சரிங்க.